அது வீடியோ எடுக்கலாம்.
ஐநூற்றி ஐம்பதுன்னா போடுறீங்களா? சரி, ஐம்பது ரூபாயில என்ன போடு.
சீரகம் மிளகு பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் மிளகு இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ரேட்டு வருது, ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு வருது.
அவரே சொல்லிட்டேன், போடுங்க. அந்த பையனை வாங்கி போடுங்க.
பார்த்தம்மா இல்லைன்னு சொல்லுமா, ஆறுநூறுவா சொன்னம்மா.
கவர்லேயே கட்டி கொடுத்துருவாங்களா?
ஐநூத்தி ஐம்பது ரூபா சொன்னம்மா, ஆறுநூறுவா சொன்னேன், போவேன். ஐநூத்தி ஐம்பது ரூபா சொன்னேன்.
ரெண்டு படி வேணும், நம்ம வாங்கிக்கலாம்.
கிராய்க்கெல்லாம் வீட்டுக்கு தூக்கணும்,
ஆ,
ஐம்பது ரூபாயில என்ன இருக்குது வாங்குமா, கொண்டாமா. படி
அவங்களுக்கு அவதி தாங்காது, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது.
இருக்கிற கடை எது வேணும்னு சொன்னேன், அவ்வளோதான். எந்த கடை வேணுமாலும் கேளு.
எல்லாமே வருதுங்களா இதெல்லாம்?
வேற உங்க போடணுமா?
அண்ணா அப்படியே யூடியூப்பில் போடலாண்ணா,
பாப்பா
போடியா போடியா. ஏங்க யூடியூப்ல
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யூடியூப்பில் போடலாம். அப்படியே சொல்லுங்கள், ரேட்லாம் சொல்லுங்கள்.
இல்லை, வார வாரம் போட்டுக்கிட்டே இருக்குங்கண்ணா.
போட்டுட்டு தான் இருக்கிறாங்களா?
இந்த மாதிரி வந்து இந்த சேனல் வந்து பிரபலமே நம்மளுக்கு தான், நம்ம கடை தான்.
அப்படியா? சரி, அப்படியே படி எடுத்து ஒரு அதை அளவு சொல்லுங்கள்.
அரை செட்டு போடணும்.
ஒரு செட்டு வாங்கம்மா, அரை செட்டு வாங்கிட்டு
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
போகலாங்களா?
ஒன்றா வாங்கிட்டு போ.
அது கொண்டு போய் அடுத்த வருஷம் வரைக்கும் கிடக்குமா?
நம்பரா?
நம்ம என்ன பெரிய குடும்பமா?
பண்றப்ப இதெல்லாம் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு
ஏறி போயெல்லாம் விடிய விடிய போட்டு பைய
அதே ரேட்டு தான் சொல்கிறாங்களா?
நல்ல சோம்பு நல்லா இல்லை.
சோம்பு நல்லா இல்லையா? நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பேளுக்குறிச்சியில் உங்களுக்கு இந்த விலை கம்மியான விலை கிடைக்குது. எங்கம்மா சாரதாக்கா?
இந்தா இங்கதான் இருக்கிறவா.
பாண்டியண்ணா?
எல்லாம் ஒரே சீரகம் தான்.